எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் மீண்டும் மீண்டும் தாகம் எடுக்கிறதா? உஷாராக இருக்க வேண்டிய நேரம். ஏனென்றால் இந்த நோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம். சில நேரங்களில் உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு இன்னும் கொஞ்சம் தண்ணீர் தேவைப்படும். ஏனெனில் உடலில் இருந்து நீர் வியர்வை வழியாக வெளியேறுகிறது. இது தவிர கோடை காலத்தில் உடல் அதிகமாக வியர்க்கும். எனவே நீங்கள் அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும். ஆனால் சிலருக்கு எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் அது போதாது. எனக்கு மீண்டும் மீண்டும் தாகம் எடுக்கிறது. சரி, இந்த பிரச்சனைக்கான காரணங்கள் தான் என்ன? நாம் வெயிலில் இருக்கும் பொழுது அல்லது வெளியில் வெயிலில் இருந்து வரும் பொழுது அல்லது காரமான உணவுகளை சாப்பிட்ட பிறகு அல்லது சில உடல் செயல்பாடுகளை செய்த பிறகு நமக்கு தாகம் எடுப்பது வழக்கமான ஒன்று. மேலும் இந்த நேரத்தில் நாம் கூடுதலாக 2 கிளாஸ் தண்ணீர் குடிக்கிறோம். ஆனால் இந்த சூழ்நிலைகளுக்கு வெளியே கூட பலர் வழக்கத்தை விட அதிகமாக தாகமாக உணர்கிறார்கள். எனக்கு அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும் போலிருக்கிறது. ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த பிரச்சனையை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. தாகம் எடுக்கும் பொழுதெல்லாம் தண்ணீர் குடிப்பார்கள். ஆனால் அதிகப்படியான தாகம் சில நாள்பட நோய்களின் அறிகுறியாகவும் இருக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், சரியாகத்தான் கேட்டீர்கள். தண்ணீர் குடித்த பிறகும் அடிக்கடி தாகம் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன? இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? வாருங்கள் பார்க்கலாம். பொதுவாக உடலில் நீர்ச்சத்து குறையும் பொழுது அதிகப்படியான தாகம் ஏற்படும். உடலுக்கு தேவையான தண்ணீர் சரியாக வழங்கப்படாவிட்டால் பிற உடல்நல பிரச்சனைகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் போதுமான அளவு தண்ணீர் குடித்தாலும் அடிக்கடி தாகம் எடுத்தால் அதற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்கலாம். எனவே இந்த பிரச்சனை உள்ளவர்கள் உடனடியாக மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அடிக்கடி தாகம் எடுப்பது நீரிழிவு, இரத்த சோகை மற்றும் சிறுநீரகம் தொடர்பான நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒருவருக்கு நீரிழிவு அறிகுறிகள் தோன்றும் பொழுது அவர்களுக்கு அதிக தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், பார்வை மங்கலாகுதல் போன்றவை ஏற்படலாம். இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கும் பொழுது தாகமும் அதிகரிக்கிறது. மேலும் நம் உடல் அதிகப்படியான சர்க்கரையை சிறுநீர் வழியாக வெளியேற்ற முயற்சிக்கிறது. இந்த நிலையில் உடல் நீர் சத்தையும் இழக்கிறது. உங்களுக்கு அடிக்கடி தாகம் எடுத்தால் தண்ணீர் தவிர வேறு பானங்கள் குடித்த பிறகும் உங்கள் தாகம் தணியவில்லை என்றால் உங்களுக்கு நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து இருக்கலாம். நீரிழிவு நோயினால் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தாலும் அவருக்கு அடிக்கடி தாகம் எடுக்கும். எனவே அடிக்கடி தாகம் எடுத்தால் உடனடியாக நீரிழிவு பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. இரத்த சோகை தோன்றும் பொழுது கூட இது நடக்கும். உடலில் போதுமான இரத்த சிவப்பணுக்கள் இல்லாத போது அல்லது இரத்த சிவப்பணுக்கள் சரியாக செயல்படவில்லை என்றால் அது இரத்த சோகை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரச்சனை தோன்றுவதற்கான முக்கிய காரணம் உடலில் ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருப்பதுதான். இது இறுதியில் உடலின் முக்கிய உறுப்புகளுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காத பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. இந்த வகையான உடல் பிரச்சனைகள் தோன்றினாலும் தாகம் மீண்டும் மீண்டும் தோன்றும். இரத்தம் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது திசுக்களுக்கு ஆக்சிஜன் சரியாக வழங்கப்படுவதில்லை. இது உடலில் நீரிழப்புக்கு காரணமாகிறது. இந்த நேரத்தில் எனக்கு அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. நான் எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் என் தாகம் ஒருபோதும் தணிவதில்லை என்று சொல்வார்கள். தைராய்டு பிரச்சனை இருக்கும் பொழுது கூட இது நடக்கும். தைராய்டு சுரப்பி அதிகமாக செயல்படும் பொழுது அடிக்கடி தாகம் ஏற்படும். இதனால் உடலில் நீர் சத்து குறைந்து அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். இந்த நிலை ஹைப்பர் தைராய்டிசம் என்று அழைக்கப்படுகிறது. நாம் வேறு சில பிரச்சனைகளுக்காக மருந்துகளை நிறைய எடுத்துக்கொண்டிருப்போம். மருந்துகளின் பக்க விளைவுகள் கூட இதற்கான காரணமாக இருக்கும். சில மருந்துகளின் பக்க விளைவுகளும் உடலில் நீர் சத்து குறைபாட்டை ஏற்படுத்தி அடிக்கடி தாகத்தை ஏற்படுத்தும். இது உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு தண்ணீர் குடித்த பிறகும் தாகம் எடுத்தால் தயவு செய்து மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்களை பரிசோதித்த பிறகு மருத்துவர் சரியான காரணத்தை கண்டுபிடித்து அதற்கு சிகிச்சை அளிக்க வாய்ப்புண்டு. மேலும் நாம் நன்றாக தூங்காவிட்டாலும் இந்த பிரச்சனை நடக்கும். அதாவது ஒருவர் சரியாக தூங்கும் பொழுது உடலும் நீரிழப்புக்கு ஆளாகிறது. இதனால் அடிக்கடி தாகம் ஏற்பட்டு அதிக தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. எனவே ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் 8 முதல் 9 மணி நேரம் தடையின்றி தூங்க வேண்டும். நாம் எளிதாக தாகம் எடுக்கிறது என்று நிறைய தண்ணீர் குடித்து கொண்டே இருந்தால் இதற்கான பதில் ஆகாது. எனவே உண்மையில் இதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டு அதை சரி செய்வது நல்லது. இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்கள் நலனிலும் நீங்கள் அக்கறை காட்டுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.